அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான ஒரு சுவாரஸ்யமான ஒரு காணொலியில தான் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறது வந்து என்னுடைய இந்த 2 வருட சமூக ஊடக பயணம், அதுலயும் யூடியூப் ஊடக பயணம், உங்களையும் என்னையும் இணைத்திருக்கக்கூடிய இந்த ஊடக பயணத்துல இதுவரைக்கும் நான் செய்தது என்ன, இப்போ நான் செய்ய போறது என்ன காணொலி நான் பதிவு செய்றேன். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொல்றேன்னா, இலங்கையில பதுளை மாவட்டத்துல பண்டாரவளை அப்படின்னு சொல்லக்கூடிய அழகிய மலை சாரல்களுக்கு மனது பதிக்கக்கூடிய ஒரு மலையக மண்ணில் தான் நான் இருக்கிறேன். என்னுடைய பேர் வந்து அருண், எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும். நானும் வந்து ஒரு சாதாரண மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் தான். சின்ன வயசுல இருந்தே ஆசையான ஒரு விடயம் ஊடகத்துறையில சாதிக்கணும், ஒரு அறிவிப்பாளர் ஆகணும் அப்படின்னு. அதற்கு வந்து ஓ லெவல் முடிச்சு ஏ லெவல் முடிச்சு ட்ரை பண்றேன். ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சில இடங்கள்ல புறக்கணிக்கப்படுறேன். சில இடங்கள்ல எனக்கான திறமையை வந்து அங்கீகரிக்கக்கூடிய வகையில ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. ஆனா அந்த நிறுவனத்துல, ஊடக நிறுவனத்துல இருக்கக்கூடியவங்க என்னைய அந்த இடத்த விட்டு அனுப்பணும் அப்படிங்கிற நிலையில பல்வேறு விதமான சூழ்ச்சிகளை செய்யறாங்க. அங்க எனக்கு இருக்க முடியாம வெளியே வந்துடுறேன். அதன் பிறகு வந்து எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஊடகத்துறையினுடைய ஆர்வத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய வகையில வந்து ஆரம்பிக்கப்பட்டது தான் என்னுடைய இந்த யூடியூப் சேனல். இந்த யூடியூப் சேனல் நான் எப்போ ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்தா 2023 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஒரு தமிழ் சிங்கள சித்திரை புத்தாண்டு ஆரம்பிக்கப்பட்டு என்னுடைய முதலாவது காணொலியை நான் வந்து பதிவு செய்யறேன். அந்த நேரத்துல பல யூடியூபர் இருக்கிறாங்க, பல பிரபல்யமான யூடியூப் சேனல் இலங்கையில இருந்துச்சு. யூடியூப்ல எனக்கு அப்ப எதுவுமே தெரியாது, எப்படி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணும், எப்படி ஒரு வீடியோ எடிட் பண்ணணும், எப்படி தம்ப்ளைட் மேக் பண்ணணும், இப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. ஆனா யூடியூப்ல நம்மளும் போயிட்டு நம்மளுடைய திறமையை வந்து வெளிக்காட்டணும் அப்படிங்கிற ஒரு முறையில வந்து ஒரு ஆசையில யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிக்கிற இடத்துல தான் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சிக்கல் ஏற்படுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய கையில ஒரு சரியான அளவுல ஒரு கேமரா ஃபோன் இல்லை, ஒரு மைக் இல்லை. அதே சந்தர்ப்பத்துல எப்படி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியாது. அதற்கு உதவுனவர் வந்து நம்மளுடைய ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு அண்ணா, அந்த வெளிநாட்டுல இருந்த சந்தர்ப்பத்துல அவருடைய ஃபோன்ல மெயில லாக் ஆகி அவருடைய ஃபோன்ல தான் யூடியூப் சேனல் முதல் முதல் ஆரம்பிக்கிறாங்க. நான் என் கையில இருந்த ஒரு ஃபோனை வந்து எடுத்து இருக்கக்கூடிய அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு எப்படி வீடியோ எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவு எடுத்து அவருக்கு நான் அனுப்புறேன். அந்த வீடியோ அனுப்பக்கூட கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலம் ஆகும் அப்லோட் பண்றதுக்கு, அதாவது அவ அந்த வாட்ஸ்அப்ல அனுப்புறதுக்கு. ரொம்ப ஒரு நீண்ட பயணத்துக்கு பிறகு அவர் அப்போ வீடியோ அப்லோட் பண்ணுவாரு. இப்படிங்கிற நிலையில பல வீடியோக்களை இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 360க்கும் மேற்பட்ட வீடியோக்களை வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதன் பிறகு வந்து 2024ஆம் ஆண்டு வருது. பல்வேறு விதமான தடங்கல்கள், பல்வேறு விதமான சிக்கல்கள், ஒரு வீடியோவை அப்லோட் பண்றதுக்கு டேட்டா போடுறதுக்கு காசு இருக்கிறது. இப்படிங்கிற ரீதியில 2024ல வந்து ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஒரு வருடம் ஆகுது. அதன் பிறகும் வந்து கொஞ்ச நாள் போகும்போது எனக்கு இலங்கையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிறுவனத்துல என்னுடைய ஒரு ஃப்ரெண்டுனால வந்து ஒரு என்னுடைய உற்ற ஒரு நண்பின்னு சொல்லலாம். அந்த நண்பினால வந்து ஒரு சான்ஸ் ஒன்று கிடைக்குது, மீடியாவில் கிடைக்குது. அங்கே மட்டும் ஒரு குறிப்பிட்ட காலம் வேலை செய்கிறேன், அங்கே இருக்க விடயங்களை கற்றுக்கொள்றேன். அதன் பிறகு அந்த நிறுவனத்துல இருந்து என்னால் யோசிக்க முடிஞ்ச ஒரு விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலயே இருந்தோம்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போக முடியாது. இந்த இடம் வந்து பெண்களுக்கு சரியா வரும், அதாவது பெண் பிள்ளைகளுக்கு சரியா வரும், நம்மளை போல ஆண் பிள்ளைகளுக்கு வந்து சரி வராது அப்படின்னு நான் முடிவு பண்ணி அந்த இடத்த விட்டு வெளியில வந்து யூடியூப் சேனலை வந்து முழு நேரமா கொண்டு தொடர்ந்து வீடியோக்களை பதிவு செய்யறேன். வியூஸ் போக மாட்டேங்குது, ஒரு இடத்துல சோர்ந்து போயிட்டு உட்காந்துடுறேன். இப்படி பல இடங்கள்ல பல்வேறு விதமான சோதனைகளை தாண்டி ஒரு 2 வருடம் முடிஞ்சிருது. 2 வருடங்கள் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த யூடியூப் சேனலை வந்து தொடர்ந்து முன்னுக்கு கொண்டு போறதுக்கு என்னுடைய ஃபேமிலியில இருக்கக்கூடிய என்னுடைய அம்மா ரொம்பவுமே வந்து எனக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. அவங்க ஒரு சப்போர்ட்டா இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் இந்த நேரத்துல நன்றி சொல்லணும். அதே போன்று என்னுடைய இந்த யூடியூப் சேனல் சார்ந்த சின்ன சின்ன வந்து கெஜெட்ஸை வாங்குறதுக்கு என்னுடைய ஊர்ல இருக்கக்கூடிய அண்ணாமார், எனக்கு தெரிஞ்ச அண்ணாமார்லாம் ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்றதை விட தொடர்ந்து 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம், கடந்த மாதம் 14ஆம் தேதியோட 2 வருடங்கள் நிறைவு பெறுது. அதன் பிறகு வந்து கிட்டத்தட்ட ஒரு 360 வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டு நானும் வந்து எல்லோராலும் எதிர்பார்க்கக்கூடியது யூடியூப்ல வீடியோ போட்டா காசு வரும், எப்படி அந்த காசை எடுக்கிறது அப்படிங்கிற ரீதியில எனக்கு தெரியாது. ஆனா அந்த காசை வந்து எடுக்கணும், அதன் மூலம் வந்து ஏதாவது ஒரு நல்லது செய்யணும். நான் யூடியூப் சேனலுக்கு வரும்போது நான் நினைச்ச ஒரு விடயம், யூடியூப்ல இருந்து வரக்கூடிய சின்ன ஒரு வருமானத்துல வந்து முதல் வருமானத்துல ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தேன். அதற்கு ஏற்ற மாதிரி வந்து கடந்த மாதம் 27ஆம் தேதி, ஆமா 27ஆம் தேதி வந்து முதலாவது வருமானம் வருது. அந்த முதலாவது வருமானம் எவ்வளவு அப்படின்னு நான் சொல்றதை விட உதாரண சொல்றதா இருந்தா 50,000க்கு கீழே உள்ள ஒரு சின்ன ஒரு தொகை வந்து வருது. அந்த தொகை வந்து முதலாவது வருமானம் வருது. கிட்டத்தட்ட எல்லாருமே நினைப்பாங்க, யூடியூப்ல இருந்து வீடியோ போட்டா யூடியூப்ல இருந்து காசு வருமா, எப்படி வரும், அது முடியுமா, சாத்தியமா அப்படின்னு வந்து நம்மளை வந்து டிமோட்டிவ் பண்றதுக்குன்னே நம்மளோட இருக்கவங்களும் இருக்கிறாங்க. நம்மளோட முன்னுக்கு போக விடாம இதை வந்து இது சரி வராது, இது நடக்காது, இது உன்னால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய பலர் இருக்கிறாங்க. இல்ல என்னால முடியும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வீடியோக்களை பதிவு செய்யறேன். பதிவு செஞ்சு பதிவு செஞ்சு கடந்த மாதம் 27ஆம் தேதி யூடியூப்ல இருந்து ஒரு சின்ன ஒரு வருமானம் வருது. அந்த வருமானத்தை எடுத்ததுக்கு பிறகு நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லணும். அதற்கான